ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஃபாரீஸ் ஹோம் ஃபுட் இன்றைக்கி வந்து டேஸ்டியான ஸ்வையான செட்டிநாடு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன் இதுக்கு அரசரமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செட்டிநாடு முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் வாங்க இந்த டேஸ்டியான செட்டிநாடு முட்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வீடியோ போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபேரிஸ் ஹோம் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ குழம்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஏழு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் முட்டை குழம்புக்கு மசாலா வறுத்தரைக்கணும் இப்போ பேன் வச்சுக்கோங்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம் மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க நாலு கிராம்பு போட்டுக்கலாம் ஒரு சின்ன துண்டு பட்டையும் போட்டுக்கலாம் கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க நல்லா கம்ம கம்மன் வாசனையாக இருக்கும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு முக்கால் டீஸ்பூன் மிளகு அரை டீஸ்பூன் ஜீரகம் அஞ்சாறு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம் கொஞ்சமாக கருவேப்பில்லை கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டுக்கலாம் தேங்காவையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க தேங்காவை வந்து தீயை விடாமல் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க தீயை விட்டிங்கன்னா குழம்புக்கு வந்து டேஸ்ட்டே போயிடும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க போதும் இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதும் இப்போ ஆற வச்சுருங்க ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க இப்போ மிட்ட குழம்பு பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க வெங்காயம் நல்லா பொன்னீரமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க எந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா பொன்னீரமாகுதோ அளவுக்கு குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் வெங்காயம் பொன்னீரமானதும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும் வெங்காயம் நல்லா பொன்னியமானதும் போட்டுக்கோங்க இப்போ கொஞ்சமாக இலையும் போட்டுக்கலாம் பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் அரை டீஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டானதும் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம் இந்த மாதிரி வரத்தரைத்து மசாலா போட்டு குழம்பு முட்டை குழம்பு பண்ணும் போது அவ்வளோ நல்லா கமகமென்னு வாசனையாக இருக்குங்க ஆல்ரெடி நம்ம மசாலாவை வந்து வறுத்து தான் அரைச்சிருக்கோம் அதனால் ரொம்பவும் வதக்கணும்னு அவசியம் இல்லை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டைக்குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியாகவோ திக்காவோ நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க இப்போது கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே இருக்கட்டும் மூடி போட்டு விட்டுடலாம் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் அப்படியே நல்லா குழம்பு கொதிக்கட்டும் டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க கொழம்பு நல்ல இருக்கு ஒரு எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு இப்போ இந்த கொதிச்சுட்ருக்குற குழம்புல மு வேக வச்சிருக்கிற முட்டையை போட்டுக்கோங்க எல்லா முட்டையும் பார்த்து போட்டுக்கோங்க அவ்வளோதான் இப்போ முட்டை எல்லாம் போட்டாச்சு இப்போ நடுவில் சென்டரில் ரெண்டு முட்டை மட்டும் நம்ம வந்து உடச்சு ஊற்றி போடலாம் அப்போ நல்ல ஒரு குழம்புக்கு நல்ல ஒரு வாசனையாக கமகமன்னு இருக்கும் கையை போட்டுட்டு கிளறி கொடுக்க வேண்டாம் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சுருங்க இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் நல்லா சூப்பராக குழம்பு நல்லா கமகமன்னு இருக்குது கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்குங்க அவ்வளோதாங்க இப்போ சூப்பரான டேஸ்டியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு வாங்க இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் நல்ல கம கமன்ட்டு காரசாரமான செட்டி நாடு குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க ரொம்பவும் சூப்பராக இருக்கும் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும் இதே போலயே செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் ப பாய்